என்னுடைய பேர் ஜீவாங்க. நான் சிறுமலர் பள்ளி முன்னாள் மாணவர். தற்சமயம் நெடுஞ்சாலைத்துறையில் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸராக பணிபுரிகிறேன். என்னுடைய கேள்வி சில மேடையில் பேசி பழக்கம் இல்லைகள். டாக்டர் ஐயாட்ட நேராக பேசுகிறேன். இம்மையில் மனித சமூகத்தில் வழிகாட்டாமல் மகிழ்ச்சிக்கு, மனித சமூக மகிழ்ச்சி வழிகாட்டாமல் மறுமையில் சொர்க்கம் என்று சில மதங்கள் கூறுகின்றது. இது நியாயமா என்று பதிலளிக்க வேண்டும்.
நல்ல கேள்வி ஐயா அவர்கள் கேட்கிறார்கள். இந்த மதவாதிகளுக்கு வேலையை மறு உலகம் ஒன்று உண்டு, அங்கே எல்லாம் உனக்கு கிடைக்கும், எல்லா இன்பமும் உனக்கு கிடைக்கும், சொர்க்கமெல்லாம் வச்சிருக்கிறாரு, கடவுள் வச்சிருக்கிறாரு, இந்த உலகத்தை பற்றி ஒன்றுமே கவலைப்படாத என்று சொல்லி மக்களை துன்பத்தை தாங்கிக் கொள்ள செய்வது இந்த மதவாதிகளுடைய வேலையாக போச்சு. இந்த உலகத்தில் என்னையா கிடைக்கும் அதை சொல்லு, இம்மையில என்ன கிடைக்கும் அதை சொல்லு, அதுக்கு வழிகாட்டாம மறுமையை பற்றி பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஐயா கேட்குறாங்க. இப்போ ரெண்டு வகையான தத்துவங்கள் இருக்கின்றன. பொதுவாக மதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசுவார்கள், ஆன்மாவை பற்றி பேசுவார்கள், சடங்குகளை பற்றி பேசுவார்கள், வழிபாடுகளை பற்றி பேசுவார்கள், இறைவனை பற்றி பேசுவார்கள், ஒழுக்க மாண்புகளை பற்றி பேசுவார்கள், அன்பு கருணை பற்றி பேசுவார்கள், இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி பேசுவார்கள், சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசுவார்கள், பக்தியை பற்றி பேசுவார்கள், முக்தியை பற்றி பேசுவார்கள், மோட்சத்தை பற்றி பேசுவார்கள். இப்படி போயிட்டே இருக்கும். இதுக்கு நேர் மாத்தமா மதம் சாராத கொள்கைகள், செக்யூலர் ஐடியாலஜிஸ், மதம் சாராத கொள்கைகள் இருக்க, அவங்க இந்த உலகத்தை பற்றி மட்டுமே பேசுவாங்க. இந்த உலகம் என்ன கிடைக்கும், சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, சோசியோ எக்கனாமிக்கோ பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் என்பதை பற்றி பேசுவார்கள். இஸ்லாத்துல நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாம் ரெண்டையுமே பேசுகிறது. அதான் உண்மை நிலை. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரிந்த ஒரு பிரார்த்தனை நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு நாளைக்கு 5 முறை கேட்கின்ற ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்கிறது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. இறைவா, எங்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையை நீ சிறப்பாக ஆக்கி வைத்து விடு, எங்களுக்கு மறு உலக வாழ்க்கையை நீ சிறப்பாக ஆக்கி வைத்து விடு என்ற பிரார்த்தனையை ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு நாளைக்கு 5 முறை கேட்கிறான். இது திருக்குர்ஆனிலே உள்ள ஒரு வசனம். இது இந்த பிரார்த்தனை இருக்கிறதே, இது திருமறையிலே உள்ள வசனம். இஸ்லாத்தினுடைய பார்வையில் இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இம்மைக்காக மறுமையை விட்டவனும் மறுமைக்காக இம்மையை விட்டவனும் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். ரெண்டு வேணியா? ரெண்டு வேணும். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, இறைவன் உங்களுக்காக தந்திருக்கின்ற இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரத்தை உங்களுக்கு வேண்டாம் என்று தடை செய்பவன் யார்? இறைவன் உங்களுக்காக இந்த உலகத்திலே உற்பத்தி செய்திருக்கின்ற வாழ்வாதாரங்களை வேண்டாம் என்று உங்களுக்கு தடை செய்பவன் யார் என்று ஒரு வசனம் இருக்கிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, மறுமையில் உனது வீட்டை பெற்றுக்கொள், இம்மையில் உனது பங்கை மறந்து விடாதே, இம்மையில் உனது பங்கை மறந்து விடாதே என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் நீங்கள் இணைத்து பார்க்கிற போது இஸ்லாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டும், மறு உலகத்தில் வெற்றி பெற வேண்டும். நீங்க குரானை எடுத்து புரட்டு பாருங்க. குரானை முழுசாலாம் படிக்க வேண்டாம், முழுசா படிக்க ரொம்ப கஷ்டமான வேலை. இண்டெக்ஸ் அட்டவணை இருக்குல்லவா, அட்டவணை பகுதி, அட்டவணை பகுதியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே சமூக கோட்பாடுகள் இருக்கும், மனித சமத்துவத்தை பற்றி இருக்கும், சகோதரத்துவத்தை பற்றி இருக்கும், பெண்களுக்கான உரிமைகளை பற்றி இருக்கும். பொருளாதாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பொருளாதார நீதிக்கான வழிமுறைகள் இருக்கும், வியாபாரம் எப்படி செய்ய என்பது இருக்கும், வறுமையை எப்படி அகற்றுவது என்பது இருக்கும். அதே போல அரசியல் எடுத்துக்கொண்டால் எப்படிப்பட்டவர்களை ஆட்சியிலே அமர்த்த வேண்டும் என்று இருக்கும். அதே போல் நபிகள் நாயகர் வாழ்க்கையிலும் உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். நபிகள் நாயகம் அவர்கள் வெறும் ஆன்மீகத்தை போதிப்பவராக இருந்ததில்லை. ஒரு 5 லட்சம் மக்களுக்கு அவர் ஆட்சி தலைவராக இருந்தார், இராணுவ தலைவராக இருந்தார், நீதித்துறை தலைவராக இருந்தார், குடும்ப தலைவராக இருந்தார், எல்லாமாக இருந்தார். இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிவதற்காக சில நாங்கள் வெளியிட்டிருக்கிற சில புத்தகங்களை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பொருளாதார பிடியில் மனிதன், இது நாங்கள் போட்டிருக்கிற ஒரு புத்தகம். ஆக பொருளாதார பிரச்சனைகளுக்கு இஸ்லாம் என்ன தீர்வு தருகிறது இந்த புத்தகத்தில் இருக்கு.
ஓகே.
சரி, தீண்டாமை, தீண்டாமை இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை அல்லவா? இதற்கு இஸ்லாம் என்ன தீர்வை தருகிறது இந்த புத்தகத்தில் இருக்கு. அடுத்து இஸ்லாத்தின் அரசியல் கொள்கை, பொலிட்டிக்கல் தியரி ஆஃப் இஸ்லாம், இதுல என்ன இருக்கு? ஆக நாங்க வெளியிட்டிருக்கிற புத்தகத்துல நான் உங்க 3 தான் காட்டியிருக்கேன். ஆக இஸ்லாம் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளை பற்றியும் பேசக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் அது மனிதர்களுடைய விடுதலைக்காக, மனிதர்களுடைய அரசியல் விடுதலைக்காக, பொருளாதார விடுதலைக்காக போராடுகிற ஒரு அமைப்பாகத்தான் நீங்கள் அவற்றை பார்க்க முடியும். அப்படி என்றால் மறுமையை பற்றி இஸ்லாம் என்ன கருத்து தான் சொல்லுகிறது என்றால் அதையும் மிக தெளிவாக சொல்லுகிறது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த உலகத்தை நேசி, ஆனால் இந்த உலகத்தில் மூழ்கி விடாதே என்று சொன்னார். அவர்கள் அழகான ஒரு உவமையை சொல்லி காட்டினார்கள். இந்த உலகில் ஒரு அந்நியனை போல் வாழு, ஒரு பயணியை போல வாழ். பயணத்தில் இருக்கிற மாதிரி வாழு. பயணத்தில் இருக்கிறவன் எப்படி இருப்போம்? இப்ப நான் வந்திருக்கேன் சேலத்துக்கு, இப்ப அடுத்த நாள் நாளைக்கு எங்க போனோம்?
மெட்ராஸ், சென்னை போகணுங்க.
மெட்ராஸுக்கு போனோம். அதை மாதிரி நான் போறதுக்கு ரெடியாரு. இந்த பயணத்துக்கு தேவையான சாதனங்கள் மட்டும் எனக்கு போதும். இந்த பயணத்திற்கு தேவையான உணவு, உடை, பணம், இது மட்டும் வேணும். சேலத்தையே வாங்குற மாதிரி நான் சேமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
பரவாயில்லைங்க.
சேலத்துல 2 நாள் இருப்பதற்கு எது தேவையோ அதை மட்டும் நான் கொண்டு வந்தால் போதும். அதே போல இந்த உலகத்திலே நீ வாழுகிற போது உன்னுடைய தேவைக்கானதை சம்பாதி, நல்ல முறையில வாழு. ஆனால் நீ போய் சேர வேண்டிய இடம் மறுமை. அதுதான் இறுதி இடம், அதுதான் நிலையான இடம், அதுதான் இதை விட அதிகமான இன்பங்கள் நிறைந்த இடம். அதிலே வெற்றி பெறுவதுதான் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு நபிகள் நாயகம் இன்னொரு உதாரணத்தை சொன்னார்கள்.
இம்மை மறுமையின் விளை நிலம் என்று சொன்னார். இம்மை மறுமையினுடைய விளை நிலம். இங்க விதைக்கணும், அங்க அறுக்கணும்.
அறுக்கணும்.
இங்க நன்மைகளை செய்தால் மறுமையிலே உனக்கு நல்ல காரியம், உனக்கு நல்ல நிலை அங்கே கிடைக்கும். ஆக இந்த உலகத்தை துறப்பதை இஸ்லாம் விரும்பவே இல்லை. துறவு கோட்பாட்டுக்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. ஆக இந்த உலகத்தை அனுபவித்துக் கொண்டு, இறைவன் சொல்லுகிற வழிமுறைகளை அனுபவித்துக் கொண்டு இம்மையிலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். இதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு.